ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸோட ட்ரைனிங் அப்டேட். அது மட்டும் இல்லாமல் ப்ரோ கபாடி நடக்கிறதுக்கு முன்னாடி Tamil Thalaivas பார்த்தீங்கன்னா சாம்பியன் ஆயிருக்காங்க. அதை பற்றி நமக்கு அப்புறம் வாங்க வீடியோக்களை பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வருஷத்துக்கான ப்ரோ கபாடி பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா நடத்த போறாங்க. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா மேட்சஸ்லாம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. வென்யூ அப்டேட், ஷெடியூல் அப்டேட் பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் பிகேஎல்சிலேருந்து அஃபிஷியலாக வரல. அஃபிஷியலாக டேட்டை மட்டும் பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. எல்லா டீமும் தங்களுக்கு தேவையான பிளேயரை பார்த்தீங்கன்னா இழுத்துட்டாங்க. இப்போ ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின அப்டேட்டை பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas அவங்களோட அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தீங்கன்னா வீடியோலாம் போட்டிருக்காங்க. Tamil Thalaivas பிளேயர் எல்லாம் ட்ரைனிங் பண்ணுற மாதிரி. மோகின் ஷஃபாங்கி மற்ற ஈரானிய பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் வரல. இனிமேல் தான் பார்த்தீங்கன்னா வருவாங்க. நம்ம Tamil Thalaivas டீம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வார்ம் அப் மேட்ச் மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டோர்னமெண்ட்ல கலந்துக்கிட்டாங்க. குளத்தூர்ல நடந்த சிக்ஸ்டி ஒன் ராஜா நிஷா டிராஃபில தான் விளையாண்டாங்க. விளையாண்டு ஃபைனல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆயிருந்தாங்க. எஸ்ஆர்எம் சென்னைக்கு எதிராக பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas ஃபைனலில் வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்த மேட்சில் Tamil Thalaivas நாற்பத்தி அஞ்சு பாயிண்ட்டும் எஸ்ஆர்எம் சென்னை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது பாயிண்ட்டும் எடுத்திருந்தாங்க. போன வருஷம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டோர்னமெண்ட்ல விளையாண்டு தோத்திருந்தாங்க Tamil Thalaivas. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா சாம்பியன் ஆயிருக்காங்க. இந்த மேட்சில் தமிழ் தலைவாஸோட பவன் ஷெராவத் அண்ட் அர்ஜுன் தேஷ்வால் இந்த ரெண்டு பிளேயர்ஸ் விளையாண்டாங்க. இந்த மேட்சில் Narender, விஷால் சேகல், ஹிமான்ஷு மற்ற Tamil Thalaivas பிளேயரும் பார்த்தீங்கன்னா விளையாண்டாங்க. Tamil Thalaivas இந்த டிராஃபியோட பார்த்தீங்கன்னா அவங்களோட அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா சாம்பியன் ஆகணும்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கபடி அப்டேட் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனல் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பை பை.